மிதுன ராசிக்காரர்களுக்கான july மாத ராசி பலன்கள். எதிரில் இருப்பவரை சரியாக எடை போடும் திறமை பெற்ற mithuna rasi அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் பண பற்றாக்குறை நீங்கும். ராசிநாதன் புதன் ராசியிலேயே சஞ்சாரம் செய்தாலும் ராசியிலேயே செவ்வாயும் சஞ்சரிப்பதாலும் மற்றவர்களால் குற்றம் சாட்டப்படும் சூழ்நிலை உருவாகலாம். கவனம் தேவை. அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகாது. ஒருவேளை ஒரு சிலருக்கு அப்படி ஒரு சூழ்நிலை அமைந்தாலும் வெற்றி உங்களுக்குத்தான். எதிர்பாராத செலவு கூட உண்டாகலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற கடும் முயற்சிக்கு பின் போராடி காப்பாற்றுவீர்கள். வீடு வாகனம் புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீர்கள். கொடுத்த வாக்கை கடும் முயற்சிக்கு பின் காப்பாற்ற போராடுவீர்கள். வீடு மற்றும் வாகனத்தை புதுப்பிக்கும் பணியில் இந்த மாதத்தில் ஈடுபடுவீர்கள். மனோதைரியம் அதிகரிக்கும் காலம் இது. சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அதிக கவனம் தேவை. எந்த விஷயத்திலும் ஆவணங்களை முழுமையாக படித்த பின் கையெழுத்திடுவது நன்மை தரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். மனோதைரியம் அதிகரிக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அதிக கவனம் தேவை. எந்த விஷயத்திலும் ஆவணங்களை முழுமையாக படித்து பின் கையெழுத்திடுவது நன்மை தரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக பணிகளை செய்து பாராட்டு பெறுவார்கள். சிலருக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கக்கூடும். இடமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் கஷ்டம் சுகம் இரண்டும் ஏற்படலாம். எல்லோரும் இந்த காலகட்டத்தில் உங்களுடன் நட்புடன் பழகுவார்கள். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். மாணவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக மனதில் பதியும்படியாக பாடங்களை படிப்பது அவசியம். இதனால் கூடுதல் மதிப்பெண் பெற இயலும். அது மட்டுமல்லாமல் உங்கள் திறமையை வெளிப்படுத்தவும் இது ஒரு காரணமாக அமையும். கலைத்துறையினருக்கு பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று சமயத்தில் சந்தேகம் கூட ஏற்படலாம். போட்டிகள் மிகுந்திருப்பதாலும் எந்த வகையிலாவது வாய்ப்புகளை தட்டி பறித்துவிட வேண்டும் என்று போட்டியாளர்கள் தயாராக இருப்பதாலும் இந்த சந்தேகம் வலுப்பெறும். அதோடு சனி சஞ்சாரமும் இருப்பதால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு உண்டாகலாம். அரசியல் துறையினருக்கு நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப செயலாற்றுவீர்கள். யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனை செய்யவும். உங்களுக்கான பரிகாரம்: ஸ்ரீ ரெங்கநாதரை தரிசித்து வணங்க முன்ஜென்ம பாவம் தீரும், குடும்ப கஷ்டம் தீரும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி.